ஐயா, அந்த வெளிநாட்டில் இருக்காங்க, என் மங்காளி என் மாப்பிள்ளையெல்லாம் இருக்காங்க, தேனிக்காரங்க. எது கண்டனு எது உண்மைன்னு தெரியாமல் அவங்களுக்கு யார் அந்த நெல்லை சங்கர் ஷீலாவும் வந்து கண்டனா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கவும் பணம் அனுப்பவும் இப்படி இருந்தீங்கன்னா எப்படி? அவங்களுக்கு நல்லா தானே இருக்காங்க. ஆ? அவங்களுக்கு பண்ணுறதுக்கு இவங்க இந்த சொர்ணாக்கா அவங்களுக்கெல்லாம் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் உதவி பண்ணாதீங்க யாரும். ஏன்னா யாருக்குமே ஒரு மாற்றுத்திறனாளிக்கு எனக்கு தெரிஞ்ச உதவி பண்ணாதீங்க. நல்லா இருக்கவன், கை கால் சுகத்தோடு இருக்கவன், அவனுக்கு மட்டும் நீங்கள் உதவி பண்ணுறீங்க. உதவி பண்ணுறது தப்பு இல்லை. இவங்கள மாதிரி சொர்ணாக்கா அவங்களும் நல்ல கண்டென்ட் போடுறாங்க, அவங்க வீடியோ பாருங்கள். இவங்க ஏமாத்துறாங்க. சில பேர் வந்து இந்த யூடியூப்பில் வச்சு ஏமாற்றி மக்கள்கிட்ட பணம் பறிக்க பார்க்குறாங்க. அது மக்கள் வந்து சில முட்டாள்கள் வந்து சப்ரைசர் பண்ணி வச்சுருக்கீங்க. எது உண்மை எது எதுன்னு தெரியாதா? கூடிய சீக்கிரம் வெளியே வரும், உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறவங்க உங்களுக்கே தெரியும் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது நான் சொல்கிறதே. ஏன்னா நான் வந்து எதுவுமே கண்டு எதுவுமே பார்த்தா இது பண்ணித்தான் நம்ம பதிவே பண்ணுவோம், உங்களுக்கே தெரியும். அதனால் வந்து நீங்கள் பணம் அனுப்புங்க. யாருக்கு அனுப்புறீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நிறையா பேர் ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு அனுப்புங்க. ஏழைகளுக்கு அனுப்புங்க, குழந்தைகளுக்கு அனுப்புங்க. நேரில் போய் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்கள விசாரித்து பண்ணுங்க. ஒன்றுமே தெரியாமல் தேனி மக்கள்கள் பாசக்காரங்க அப்படியே உசுரை கூட கொடுப்பீங்க. தேனிக்காரங்க வெளிநாட்டில் இருக்க நீ போய் அந்த பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸு பேண்ட்டு சட்டை இதெல்லாம் கேட்டாங்களா? ஏன் அவங்க வீட்டில் பார்க்க மாட்டாங்களா?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம வணக்கமடா மாப்பிள்ளை தேனியிலேருந்து அருண் அவரை பற்றி தான் பேச போகிறேன். அவர் இப்போ என்னன்னா, ஷீலாவுக்கும் நெல்லை சங்கர் அவருக்கும் குழந்தையே பிறக்கல, ஒரு பொம்மையை வச்சுட்டு ட்ராமா போடுறாங்க அப்படின்னு. மச்சான், நான் உங்களை கேட்குறேன், நீங்கள் போய் நேராக பார்த்தீங்களா குழந்தை பிறந்திருக்கா பிறக்கலைன்னு? அப்படி போய் நேராக போய் காரமடைக்கு போய் நேராக போய் பாருங்கள், குழந்தை பிறந்திருக்கா இல்லையான்னு. நண்பர்களே, குழந்தை பிறந்து ஷீலாவுக்கு குழந்தை பிறந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் சொன்னேன், நான் தங்கச்சிமா நான் குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு ஃபோட்டோவும் வீடியோவும் எடுத்து என்னுடைய இன்பாக்ஸ்கில் சென்ட் பண்ணி விட்டாப்புல. நான் பார்த்தேன் வீடியோ, என்கிட்ட இருக்க அந்த வீடியோ. ஆனால் ஷீலா கேட்டுக்கிட்டாப்புல, அண்ணா யாருக்கும் வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, போஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதுனால நான் இது வரைக்கும் நான் சொல்லலை. இப்போ வணக்கமடா மாப்பிள்ளை அருண் மச்சான் என்ன சொல்கிறாருன்னா, ஷீலாவுக்கு குழந்தையே பிறக்கல, எல்லாம் ஒரு கண்டென்ட்டுக்காக வீடியோ போட்டுட்ருக்காப்புலன்னு. மச்சான், உங்களுக்காக அந்த அந்த குழந்தையோட வீடியோ என்கிட்ட இருக்குது. நான் கொஞ்சம் அந்த முகத்தை மறைச்சி உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் இப்போது, சரிங்களா? வீடியோ முகத்தை மறைச்சிக்கிறேன், முகத்தை லைட்டாக மட்டும் மறைச்சிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அப்போ நம்புங்க குழந்தை பிறந்திருக்கா இல்லையான்னு.
எப்படி அந்த குழந்தை வந்து அடுத்த வீட்டு குழந்தை தூக்கியாந்து வச்சுட்டு எப்படி ட்ராமா பண்ண முடியும்? கண்டென்ட் வீடியோ எப்படி பண்ண முடியும்? ஏன் மச்சான், இது கூட உங்களுக்கு தெரியாதா? நண்பர்களே, நான் தான் Eswar_Karaikudi. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷீலாவுடைய குழந்தைய நான் இப்போ உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி அருண் வணக்கம்டா மாப்பிள்ளை அருண் என்ன பேசி விட்டுருந்தாரு அந்த வீடியோவும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.